ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன் நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ போது என் மனம் துடுக்கின்ற துணிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது உனக்கான விஷயங்கள் நிச்சயம் வந்தடையும் அவசரப்படாதே நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய் கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது அதனால் நீ கவலை கொள்ளாதே உன் மனதை நான் அறிவேன் நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு நான் கவனித்துக் கொள்கிறேன் உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைபிடித்து நடக்கச் செய்வேன் உன் அம்மாவாக அப்பாவாக நான் துணை நிற்பேன் உனக்காக நான் இருக்கிறேன் அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம் உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே எத்தனை விஷயங்களை அதற்குள் புய்த்து கொண்டு நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வெளியில் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுக்க எவ்வளவு நேரமாகும் என்னிடம் வந்து உன் மனக்குமர்களை எல்லாம் என்னிடம் மட்டுமே சொல் உன் தந்தையாகிய நான் இருக்கும்போது நீ இப்படி சோர்ந்து போகக்கூடாது நீ இந்த துவாரகமாயின் தாயின் குழந்தை உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் நான் உன் தாய் தாயை தவிர தன் குழந்தையின் அசைவை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது எப்போதும் போல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு நிம்மதியாக இரு நான் இருக்கிறேன் உனக்கு உன் வேண்டுதல் இன்னும் ஒரு இரு வாரங்களுக்குள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது நீ பட்ட கஷ்டங்கள் மறையின் நேரம் நெருங்கிவிட்டது நீ ஓடி ஒளிந்தது போதும் உன் கஷ்டங்கள் அனைத்தும் என் தூணியிலிட்டு புசுக்கிவிட்டேன் நல்வழி நடக்கிறவர் தான் வாழ்க்கையின் இலக்கை அடைகிறார் சொர்க்கமும் செல்கிறார் எனது பக்தர்களின் மரணமானது வெறும் ஆடை மாற்றமே நீ தனிமையில் என்னை கலங்கடித்து விட்டது உன் சுமையை இறக்கிவிட்டேன் பாபா அனைவரும் இயக்கும் வண்ணம் உன்னை ஆசிர்வதிக்கப் போகிறேன் இந்த சாயப்பாவின் கதைகளை கேட்பதாலும் சிந்திப்பதாலும் மனம் ஒன்றி படிப்பதாலும் பரிசீலனை செய்வதாலும் தியானிப்பதாலும் அனைவரும் தூய்மை அடைவர் அன்பு சிறிதுமில்லாத மனிதனே இல்லை ஒருவருக்கு ஒன்றின் மேல் அன்பு அந்த அன்பு செய்கிறார்கள் என்பதில்தான் மக்கள் வேறுபடுகிறார்கள் சிலருக்கு சந்ததியின் மேல் அன்பு மற்றவர்களுடைய அன்பு செல்வத்தின் மேல் புகழின் மேல் சம்பத்துகளின் மேல் உடலின் மேல் வீட்டின் மேல் உலகியல் கீர்த்தியின் மேல் இருக்கலாம் ஒருவர் விசய சுகங்களில் தாம் செலுத்தும் அன்பு அனைத்தையும் ஒன்று சேர்த்து வடித்து இறைவனின் பாதங்கள் என்னும் அச்சில் ஊற்றிவிட்டால் அது பக்தியாக மலரும் ஆகவே உம்மிடம் இருக்கும் உலகியல் பொருட்கள் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு உண்மையே சாயி பாதங்களுக்கு சரணமாக்கி விடுங்கள் அவர் உம்மிடம் கிருமை காட்டுவார் இது ஒரு சுலபமான உபாயம் மக்கள் இம்மாதிரியான சொல்பமான சாதனைகளால் பெரும் லாபத்தை அடையலாம் நிலைமை இவ்வாறிருக்க ஏன் இந்த உதாசீனம் மிக பெரிய லாபங்களை அல்பமான சாதைகளால் பெற முடியும் என்றால் பொதுவாக ஏன் மக்கள் இதில் ஈர்ப்பு இல்லாமல் அசிரதையாக இருக்கிறார்கள் என்று கதை கேட்பவர்களுக்கு சந்தேகம் வருவது இயற்கையே அதற்கு ஒரே காரணம்தான் உண்டு இறைவனுடைய அருள் இல்லாது இந்த ஆவல் எழாது இறைவன் அருள் செய்ய விரும்பி முகம் மலர்ந்து விட்டால் கதை கேட்க வேண்டும் என்னும் விருப்பமும் ஆவலும் உடனே எழும் ஆகவே சாயே சார் அடைங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான் இக்கதையை கேட்க வென்ற விருப்பம் ஆவலும் எழும் சுலபமான ஆன்மீக அடைந்தவர்கள் ஆவீர்கள் நீங்கள் குரு சரித்திரத்தின் நாடுங்கள் உலகியல் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள் இதில் தான் உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றமே இருக்கிறது இதை பற்றி யாதொரு விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் உங்களுடைய சாதுரியமான வாதங்களை எல்லாம் விட்டு விடுங்கள் அதற்கு பதிலாக சாயி சாயி என்று ஸ்மரணம் செய்யுங்கள் அக்கறைக்கு எவ்வளவு சுலபமாக நீந்து செல்கிறதென்று நீங்கள் சுலபமாக உணரலாம் இதை பற்றி எந்த சந்தேகமும் வேண்டாம் இவை என்னுடைய வார்த்தைகள் அல்ல சாயினுடைய திருவாய் மொழியாகும் இவை வெறும் வார்த்தைகள் அல்ல எடை போடவும் முயற்சி செய்ய வேண்டாம் மனம் தளர வேண்டாம் விசனப்படாதே என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமாக முடியும் நல்லதே நடக்கும் நம்பிக்கை பொறுமை இதை மட்டும் உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவில்லை நீ நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்தில் இருப்பதால் தீர்ந்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய் பிரச்சினை என்று வந்துவிட்டால் ஒரே அடியாக பயந்து விடுகிறாய் இதை இப்போதே விட்டுவிடு இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவை நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்தேன் யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்கள் உனக்கு நன்மை இல்லை என உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன் ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய் உனது அன்பு குணத்தை அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய் அவமானமும் பட்டாய் அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் அந்த காலங்கள் மாறிவிட்டன இனி வருவதெல்லாம் வசந்த காலங்களே சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தந்தேன் கஷ்டமான நேரங்களிலெல்லாம் உன் உடனிருந்து உன்னை காப்பாற்றினேன் நீ அழைத்த நேரத்திலெல்லாம் உனக்கு பதில் குரல் கொடுத்தேன் இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன் நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே செய்தேன் ஆனந்தம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது மனமகிழ்ச்சி எப்போது வருகிறது உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடியவில்லை என தவறுதலாக புரிந்து கொண்டு துக்கத்தில் இருக்கிறாய் கர்ம வினைகள் தொடர்ந்தன என அதை தூக்கி உன் மனதிலிருந்து எரிந்துவிடு மனிதனாகப் பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டியிருக்கிறது நீ ஆனந்தமாக இருக்கும்போது போது உனக்குள் தைரியம் பிறக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும் எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும் உன் வேண்டுதல் எல்லாம் பழிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக் கொள்வது ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே உன் எண்ணங்கள் நேர்மறையிலே கொண்டு வா எல்லாம் சரியாகும் எதிர்மறையை தகத்து விடு உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எழுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும் துன்பம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை அதனை அனுபவித்து எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும் எல்லாம் நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில்தான் அமைந்துள்ளது உன் இன்பமும் துன்பமும் அடிப்பட்டால் வலிக்கும் என்று தெரியும் அடிப்பட்டவுடன் நீ அழுகிறாய் உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றவுடன் உன் கண் கலங்கும் அல்லவா அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது நகரக்கூடாது அப்போதுதானே அடிப்படும் என்று யோசித்தால் வாழ முடியுமா போலவே தான் துன்பம் காயப்படுத்தும் என்று தெரியும் அது வலிக்கும் என்றும் தெரியும் அதை தைரியத்துடன் ஒரு முறைக்கு இருமுறை நிமிர்ந்து பார் அது உன்னை என்ன செய்கிறது என்று மனம் தளராதே உன்னால் முடியும் என்றே போராடு துணிந்து நேன் வெற்றி கனிகளை பறிப்பாய் என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் கொண்டு உன் தான் நான் உனக்காக இருக்கிறேன் நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் உங்களின் மனம் என் நாமஸ்மரணத்திலேயே நினைத்து நிற்கட்டும் வேறெந்த சிந்தனையும் இல்லாமல் என்னையே நினைத்து உபாசிக்கும் கர்ம யோகிகளுக்கு யோக சேமத்தை அளித்து என்னுடைய சத்திய பிரமணமாக கருதுகிறேன் ஸ்ரீமத் பகவத்கீதையின் இந்த உறுதிமொழியை பேருண்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் உணவுக்கும் உடைக்கும் பஞ்சமே இல்லை அவற்றின் பின்னால் அலைய வேண்டாம் இறைவனின் அரசவையில் கௌரவம் தேடுங்கள் அவருடைய அருளையே கெஞ்சி வேண்டுங்கள் அவருடைய பிரசாதத்திற்காகவே முயற்சி செய்யுங்கள் உலகியல் புகழ் தேடாதீர் பாராட்டுபவர்களுடைய தலையசைப்பின் பின்னாடி உன்னுடைய கவனம் ஏன் திரும்ப வேண்டும் உன் இஷ்ட தெய்வத்தின் மீதுள்ள காரணியத்தினால் உருகி வியர்வே வென்று பெருக்க வேண்டும் அந்த லட்சியத்திற்கு நீ எவ்வளவு வேண்டுமானாலும் பாடுபடுங்கள் புலன்கள் அனைத்தும் பக்தி பெருக்கால் மூழ்கடிக்கப்பட்டு புலனின்ப எல்லாம் பக்தியுடன் கூடிய வழிபாடாக மாற்றம் எய்தட்டும் இம்மாதிரியான வழிபாடு இதர வழிகளில் ஆசை வைக்காது என்றென்றும் நிலைக்கட்டும் மனம் மற்ற உலக ஆயுத வேவையற்ற விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு என்னுடைய நாமஸ்மரணத்திலேயே நிலைத்து நிற்கட்டும் சாய்பாபாவின் ஆசி என்றும் எப்போதும் எங்கும் உங்களுக்கு உண்டு நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் கவலைப்படாதே அப்பா நான் இருக்கிறேன் நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் கவனித்து வருகிறேன் நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன் ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் பலமுறை அதே தவறை செய்கிறாய் அது தப்பாக மாறும் பொழுது கர்மத்தை ஏற்கிறாய் தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம் தப்பு செய்யும்போது தண்டனைக்கு ஆளாகிறாய் பிறகு என்னிடம் மன்றாடுகிறாய் நீ என்ன செய்வது உன் மனம் ஆசை என்கிற மாயாவில் புகுந்து தவறுமேல் தவறு செய்கிறாய் உன் மனதை உண்மையின் பாதையில் செலுத்த தயங்குகிறாய் நீ பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞான பாடம் கற்றுத் தருவேன் உன் பாவ சுமையை நான் சுமந்து உன்னை வழி ஆனால் என்னை நீ நம்ப மறுக்கிறாய் என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் நீ தவிக்கிறாய் உன் பாவங்களை குறைத்து உன்னை நல்வழியில் நடத்திச் செல்ல என்னை போல் ஒருவர் கிடைப்பது சுலபமல்ல நான் உனக்காகவே பல மனித உறவில் அவதரித்து உன்னை கண்காணித்து வருகிறேன் நீ அதை உணர்ந்து கொள் ஆனால் நீ மெத்தன போக்கில் இருக்கிறாய் நன்றாக புரிந்து கொள் உன்னோடு எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை என்று நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும் இன்றே அறிந்து நட ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு இரையை தேடி அலையாதே நான் உனக்கு அதை அறிய வைப்பேன் உன்னுள் உறைந்திருக்கும் இறைமையை நான் உனக்கு உணர்த்துவேன் இரு சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே நான் என்றும் உன் அருகிலேயே இருக்கிறேன் உன்னை இதயத்தில் சுமந்து காப்பேன் அறிந்த அனைத்தையும் ஆண்டவனுக்கு உனது மன கஷ்டம் தெரியாமல் இருக்குமா அனைத்தும் விரைவில் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இரு விரைவில் மாறும் ஆடம்பரங்களையும் வெளி நான் பொருட்படுத்துவதே இல்லை எவன் ஒருவன் உள் மனதில் சாயி சாயி என்று சொல்லி வருகிறானோ அவனே உண்மையான பக்தன் அவனிடமே நான் வசிக்கிறேன் மனதில் இருக்கட்டும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அமைதியை தேடி பலரும் வெளியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள் உலகில் பிறந்த எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள் மனிதன் பொருட்களில் பணத்தில் பதவியில் பட்டத்தில் என்று பல வகைகளில் மகிழ்ச்சியை தேடி அழகின்றான் இதில் கிடைத்து விடாதா அதில் கிடைத்து விடாதா என்ற இயக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் இங்கும் அங்கும் அழகின்றான் இறுதியில் அவனுக்கு கிடைப்பது ஏமாற்றமே மகிழ்ச்சி என்பது வெளியே விலை கொடுத்து மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கிறது அதை நாம் முறையாக கையாள்கிறோமா என்பதுதான் முக்கியமான கேள்வி அப்படி இருந்தால் எல்லோரிடமும் புன்முறுவல் செய்து கொண்டிருப்போம் ஏதோ ஒன்றை இழந்தது போல நமக்கு நாம் பேசி மன உளைச்சலுடன் இருப்பதை பலரின் வாழ்வில் காண முடிகிறது குடும்ப பாரம் அலுவலகத்தில் கூடுதல் பணி யாராவது ஒருவர் நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் அவர் மீது தொடர் கோபம் என்று மனதில் போட்டு குப்பையை தொட்டியாக வைத்திருக்கிறோம் குப்பை தொட்டியில் குப்பை அகற்றாமல் வைக்கப்பட்டு இருந்தால் என்னவாகும் ஏற்பட்டு விடும் அல்லவா அதுபோல்தான் நம் மனமும் மனம் எப்போதும் மகிழ்ச்சியை தான் எதிர்பார்க்கிறது ஒருவர் உங்களை பாராட்டினாலும் குறை சொன்னாலும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பாராட்டும் போது பறப்பதும் போது என இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி வேகத்தடையாய் ஆங்காங்கே நிற்கும் யார் என்ன சொன்னால் என்ன உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம்பேசி இருந்தால் உங்கள் மனமே உங்களை தண்டித்து விடும் அதற்கு தயவு செய்து இடம் கொடுத்து விடாதீர்கள் வீட்டுக்குச் சென்றவுடன் செருப்பை கழற்றி வைப்பது போல் சுமந்து கொண்டு இருக்கும் பாரத்தையும் வாசலிலேயே இறுக்கி வைத்து விடுங்கள் அடுத்தவர் பற்றி உங்களிடம் யாராவது கூரை கூற வந்தால் அதை தவிர்த்து விடுங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளும் சாதிக்கும் யாற்றல் ஏராளமாக உள்ளது இதை கண்டுபிடித்து அதன் வழியில் பயணிக்கும் போது இன்று கிடைக்காவிட்டாலும் இன்றாவது ஒரு நாள் வெற்றி கிடைத்தே தீரும் ஏனென்றால் உண்மையான உழைப்புக்கு என்றும் தோல்வியே கிடையாது வரலாறு கற்றுக்கொடுக்கும் பாடம் இதுதான் எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும் நண்பர்களே மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதனின் கையிலும் உள்ளது இதை உண்மையை மனிதன் எப்போது உணர்ந்து கொள்கின்றானோ அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான் அப்போது அவனது மகிழ்ச்சியை அவனிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது மகிழ்ச்சி வேறு எங்கும் இல்லை நம்மிடத்தில் நம்மிடத்தில்தான் இருக்கிறது உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவுக்கு பாபாவையே நினைத்துக்கொண்டிருங்கள் புலன் அனைத்தும் மனமும் எப்போதும் இறைவனது வழிபாட்டிற்கே உரித்தாக படட்டும் வேறு எவ்வித பொருட்களிலும் எவ்வித கவர்ச்சியும் வேண்டாம் உடல் செல்வம் வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அழைந்து தெரியாமல் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதிலேயே மனதை வளையமாக்குங்கள் அப்போது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையற்றும் இருக்கும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னுடன் எப்போதும் இருக்க விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை கைவிட உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் ஏ ஜீவராசிகள் எதுவும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பதில்லை இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும் எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும் நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும் கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாய சக்தியால் தான் நடக்கிறது சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது உன் வினையை நீ அறுவடை செய்தாலும் நிகழ்காலத்தில் நீ வாழும் இடம் பொருள் ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கிறது இதை எதிர்கொண்டு தான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது இந்த மாயை வெல்வது எப்படி மாயை வெற்றி கொள்ள அதிகப்படியான சகிப்புத்தன்மை நம்பிக்கை நீடித்த பொறுமை தேவை கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளிவராது முடிவு நீ ஏற்கும் தான் உள்ளது மனதார அதை ஏற்றுக்கொள் மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதை மாயை எதிர்கொள்ள மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயை வெல்வதாகும் நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும் மாயை உன்னை சுழல விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலையவிட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள் இதுவே வினையறுக்கும் காலத்தையும் இறந்த எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ் நீ செய்த செயலை நினைத்து அது தவறான செயல் இருப்பதை அறிந்து அதை மீண்டும் வராமல் பார்த்துக்கொள் தவறு செய்வது இயல்புதான் ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும் பொறுமை நிதானம் அவசிய சகிப்புத்தன்மை சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான் எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துறை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் வாழ்வில் என்றும் நாணயம் போல இரு பக்கம் இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒன்றில் தான் நமக்கென்ற தேவைப்படும் பக்கம் இருக்கும் நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் இந்த கணம் மிக கடினமாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும் எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்க கூடாது நம்பிக்கை மற்றும் பொறுமையை இழக்காமல் இருங்கள் உனது தோசங்கள் விலக உன் விருப்பப்படியே உன் வசதிக்கு ஏற்றவாறு தானங்கள் செய் மங்களம் உண்டாகும் அனைத்தும் நலமாகும் பந்தயத்தில் பல குதிரைகள் வந்து கலந்து கொள்ளும் ஓடும் குதிரை மட்டும்தான் வெற்றியை பறிக்கிறது பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான் நம்பிக்கை கொண்டு தான் மனிதன் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் ஆனால் ஒரே ஒரு மதத்தை மட்டும் பின்பற்றக்கூடாது அதுதான் தாமதம் என் திறமையை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் பிற உலகை நம்பி என்னை உதாசீனப்படுத்துகிறாய் அப்படி இருக்கையில் என் உதவி உனக்கு எப்படி கிடைக்கும் நான் இருக்கிறேன் என்ற விஷயத்தை நீ மறந்து விடாதே நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன் நம்முடைய இருவரின் அடுமந்தத்திலேயே நான் இருக்கிறேன் அதை தெரிந்து கொள் அது போதும் நான் உன்னை காப்பாற்றுகிறேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் நீ சிறு வயது முதற் கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகிறாய் துவழாதே உனக்கு துணையாக நான் வருவேன் உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன் இது என் சத்திய வாக்கு நீ என் அதி தீவிர விசுவாசி நீ என்னுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பதால் ஒவ்வொரு முறையும் நீ உன் கண்களை மூடும் போது என் இருப்பை நீ உணர வேண்டும் உன் ஆழ்மனதில் ஆழமாக பார் நான் உன் பெயரை அன்புடன் அழைப்பது உனக்கு கேட்கவில்லையா நீ உறங்கும் போது காவியுடை அணிந்த பனிரெண்டு துறவிகள் உன்னை சுற்றி காவலுக்கு நிற்பதை காண முடியவில்லையா உன் வீட்டிலோ அல்லது கோயிலிலோ தொடர்ந்து பதினான்கு நாட்கள் தனி தீபம் ஏற்றி வா நீ நினைப்பது நிறைவேறும் அப்பா நான் இருக்கிறேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் நான் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்